வடமதுரையில் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை அடுத்த செங்குறிச்சி ஆலம்பட்டியை சேர்ந்த சின்னாண்டி மகன் பெருமாள் அறுபது வயது மதிக்கத்தக்க முதியவர். கடந்த வாரம் ரோட்டில் நடந்து செல்லும் போது வேடசந்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் பஞ்சாலை தொழிற்சாலைக்கு ஆளேற்றி செல்லும் வேன் மோதிவிட்டதாக கூறுகின்றனர். மேல் சிகிச்சைக்காக மதுரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். அவருடைய பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு சென்றபோது காவல்துறை சார்பில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படாத விஷயம் உறவினர்களுக்கும் கிராம மக்களுக்கும் தெரியவந்தது. இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வடமதுரை மூன்று ரோடு சந்திப்பிலும் திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையிலும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது சம்பந்தமாக மதுரை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் அவர்கள் வடமதுரை காவல் நிலையத்திற்கு தகவல் அனுப்பியும் துப்பு துலுக்கி மோதிய வேனை கண்டுபிடிக்கவில்லை என்று குறை கூறி கிராம மக்கள் ரோடு மறியல் செய்தனர். உடனடியாக காவல் ஆய்வாளரும் பேரூராட்சி தலைவரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். வடமதுரை காவல்துறை சார்பில் இருபத்தி நான்கு மணி நேரம் அவகாசம் கேட்டு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிக்கப்பட்டது. இதனால் செங்குறிச்சி ஆலம்பட்டி பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு சென்றனர்.
அதில் அப்ப.